ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதிட்ட வந்து சரவணன் எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. உன்னுடைய ஒய்ஃப் வந்து வேறு யாரும் கிடையாது, பாரதி தான் அப்படின்னு சொல்லவும், அப்போ அவங்களுடைய கல்யாண ஃபோட்டோவையும் காட்டவும் இது பார்த்ததுமே வந்து அப்படியே ஆதி வந்து பதறி போய் உட்காந்துருந்தாங்க. என்னாச்சு சரவணா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நான் வந்து சொல்கிறது எல்லாமே உண்மை தான். உன்னுடைய மனைவி வந்து பாரதி தான், பாரதியோட கணவர் வந்து நீ தான், வேறு யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னதுமே, அப்போ இது எதுக்காக வந்து பாரதி என்கிட்ட வந்து உண்மையை சொல்லாமல் மறைச்சாங்க அப்படிங்கும்போது, அந்த உண்மையை வந்து நீ தான் கண்டுபிடிக்கணும். எதுக்காக பாரதி உங்ககிட்ட வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லாமல் மறைச்சாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது, அதை நீ தான் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே ஆதி அப்படியே கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ என்னுடைய மனைவியும் என் குழந்தைங்களும் என் கூட தான் இருந்திருக்கிறாங்க. அவங்க என் கூட இருந்ததுக்கப்புறமும் நான் வந்து யாருன்னு தெரியாமல் நான் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி குழந்தைங்களும் என்னை வந்து அப்பான்னு சொல்லி வந்து அவங்க சொல்லவே இல்லையே. உண்மையை சொல்ல போனால் ஃபஸ்ட்டு வந்து அவங்க என்ன அங்கிள் தானே கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு தானே என்னை அப்பான்னு நான் தானே கூப்பிட சொன்னேன். அப்போது குழந்தைங்களும் என்ன எதுக்காக வந்து அவங்க அப்பான்னு காட்டிக்காமல் இருந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு, நீ கேட்குற கேள்விக்கு எதுக்குமே என்கிட்ட விட கிடையாது. ஆனால் நீயும் பாரதியும் வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் நீங்கள் ஆரம்பிச்சிங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். பாரதிக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கும்போது நான் அங்கே தான் இருந்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருந்தீங்க. ஆனால் அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுது, எதுக்காக நீங்கள் பிரிஞ்சிங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் வந்து எனக்கு இப்போ தான் அந்த விஷயம் தெரிஞ்சு தான் நாங்கள் வந்து அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே ஆதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. நீ தான் வந்து இதை கண்டுபிடிக்கணும், எதுக்காக பாரதி உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்லாமல் மறைச்சாங்க, குழந்தைங்களும் எதுக்காக வந்து உன்னை அப்பான்னு கூப்பிடாம இருந்தாங்க அப்படிங்கிறது நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே ஆதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. நான் இப்போவுமே இப்போ பாரதியை பார்க்க போறேன்னு சொல்லவும், கண்டிப்பாக பாரதி கிட்ட நீ வந்து என்னென்ன கேட்கணுமோ அது எல்லா கேள்விகளையும் நீ பாரதி கிட்ட நீ கேளு அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து பாரதி வந்து மித்ரா கிட்ட பேசணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழைச்சிட்டு வராங்க. அப்போ மித்ரா கேட்குறாங்க, என்கிட்ட நீ என்ன பேசுறதுக்காக வந்திருக்கிற பாரதி அப்படிங்கவும், உண்மை பேசுறதுக்காக வந்திருக்கிற அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே மித்ரா ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாரதி சொல்றாங்க, நான் என் மனசுல உள்ளதெல்லாம் நான் அப்படியே நான் வந்து பேச ஆரம்பிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே பேச அப்படிங்கிறாங்க. என்ன மித்ரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன பாரதி என்னை இப்படிலாம் நீ கூப்பிடுற அப்படிங்கும்போது, நான் தான் சொல்லிட்டோம்ல என் மனசுல உள்ள இருக்கிறத நான் ஓப்பனாக பேச போறேன்னு. அப்போ நான் இப்படி தானே பேச முடியும், உனக்கு நான் ஒரு மரியாதை கொடுத்துருந்தேன், ஆனால் அந்த மரியாதை எல்லாமே முடிஞ்சு போச்சுது. அதாவது ஆதியோட மனைவி நான் தானே தெரிஞ்சு போறோம் கூட நீ வந்து ஆதியை கல்யாணம் பண்றதுக்காக எப்படிலாம் நீ வந்து பண்ணுன, இதெல்லாம் எனக்கு தெரியாமையா இருக்குது. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அவர் பொண்டாட்டி நான் பக்கத்தில் இருக்கும்போதே அவர்கிட்ட நெருக்கமாக இருக்கிறதும் பழகிறதும் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நீ பண்ணின சூழ்ச்சி எல்லாமே எனக்கு தெரியாமையா இருக்குது. ஆனால் கடைசியில் என் குழந்தைங்கள விட அவங்க கதையை முடிக்கணும்னு சொல்லி நினச்ச பத்தியா, இதுக்கு பிறகு நான் உன்னை சும்மா விட மாட்டேன், இனிமேல தான் அந்த பாரதியோட ஆட்டத்தையே நீ பார்க்க போற அப்படின்னு சொல்லவும், என்ன பாரதி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது, இப்போ தான் நான் கரெக்டாக பேசிட்டு இருக்கிறேன், நான் இப்போ என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு முடிவு கட்டுறதுக்கு தான் நான் வந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி போகவே இதை கேட்டதுமே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அடுத்ததான் வந்து அவங்க சுதாகர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அண்ணா பாரதி இப்படிலாம் பேசிட்டு இருக்கானா, எனக்கு என்னமோ பயமா இருக்குது, இவ ஒருவேளை ஆதி கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடுவாள் அப்படிங்கும் போது இப்போ என்னென்ன பண்றதுக்கு அப்படிங்கவும், என்ன மித்ரா எல்லாமே நம்ம கைமீறி போச்சுது அப்படிங்கும் போது நம்ம ஆதித்யாவை நம்ம தூக்கி இருக்க கூடாதோ, ஆதித்யா மேல கை வச்சனால தானே அவ இப்ப இந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சுட்டா, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே, நம்ம தப்பு பண்ணிட்டோம் போலுக்கு அப்படின்னு சுதாகர் நினைச்சிட்டு இருக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா ஆதி வந்து நேரா பாரதியோட பாட்டியை வந்து சந்திக்கிறாங்க. அப்ப அவங்க பாட்டி கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா பாட்டி நீங்க உண்மையை சொல்லுங்க, என்னுடைய மனைவி யாருன்னு உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே பாரதியோட பாட்டி அப்படியே பாக்குறாங்க. அப்ப பாரதியோட கணவர் யாருங்கிற உண்மை உங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லுங்க அப்படிங்கவும், என்ன ஆதி நீ இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும் போது, இல்ல பாட்டி நானும் இத்தனை நாள் நான் கேட்டுட்டு தான் இருக்கிறேன், பாரதியோட கணவர் யாருங்கிற உண்மையை நீங்க சொல்லுங்க அப்படிங்கவும், அப்ப பாரதியோட பாட்டி வந்து அப்படியே வந்து திணற ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது திடீர்னு வந்து இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கிறான், இப்ப நம்ம என்ன சொல்றதுக்கு, நீ தான் வந்து அவளுடைய புருஷன்னு நான் சொன்னோம்னா அவ்வளவுதான், பாரதி என்ன பண்ணுவாளோ தெரியலையே, இதை சொல்ல முடியாம தானே நான் இவ்வளவு நாளா நான் தவியா தவிச்சிட்டு இருக்கிறேன், ஆனா இன்னைக்கு நம்மளை நிக்க வச்சு இப்படி ஆதி கேள்வி கேட்டுட்டு இருக்கானே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப தமிழும் ஆதித்யாவும் வராங்க. உடனே வந்து அவங்கள பார்த்ததுமே ஆதி வந்து அவங்க ரெண்டு பேரையும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என்னது இவன் வந்ததும் வராதுமா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறான், இவன் வந்து எப்பவுமே ஆதித்யாட்டையும் தமிழ்கிட்டையும் அன்பாதான் இருப்பான், ஆனா இன்னைக்கு இவன் பண்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப புதுசா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும், உடனே தமிழை பார்த்து ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழ் நீ கூடவா வந்து இப்படி மறைச்சிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உடனே தமிழ் வந்து ஆதியை அப்படியே பாக்குறாங்க. அது மாதிரிக்கு பாட்டியும் பார்த்துட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க ஆதி வந்து சொல்றாங்க, பாட்டி எனக்கு வந்து பாரதியோட கணவர் யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தமிழும் பாரதியோட பாட்டியும் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ஆதித்யாட்ட வந்து அவங்க ஆதி சொல்றாங்க, ஆதித்யா நீ போய் விளையாடிட்டீரு, அக்கா அங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும், உடனே ஆதித்யாவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அப்ப தமிழையும் பாரதியோட பாட்டியும் வந்து அவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்லுங்க, ஆதியோட கணவர் யாருங்கிற உண்மையை நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா அது உங்க வாயால கேட்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், தமிழ் உங்ககிட்டயும் தான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன், நீ சொல்லு உங்க அப்பா யாருன்னு உண்மையை சொல்லு அப்படிங்கவும், அப்ப தமிழும் அப்புறமா வந்து பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, என்ன அப்பான்னு நீ வந்து சும்மா தான் கூப்பிடுற மாதிரிக்கு தான் எனக்கு இருந்துச்சுது, ஆனா நீ அப்பான்னு கூப்பிடுறதுல ஒரு உள் அர்த்தம் இருக்கிறது எனக்கு இப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும், நீங்க உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருக்கவும், அப்ப அங்க பார்த்தோம்னா பாரதி வந்திருந்தாங்க. பாரதி வந்ததுமே பாரதி ஆதி என்னென்னமோ கேட்டுட்டு இருக்கிறான், எனக்கு என்ன பேசுனே தெரியல அப்படிங்கவும், அப்ப தமிழ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாமா அப்பா என்னென்னமோ கேட்டுட்டு இருக்கிறாரு, எனக்கு என்ன பேசுறதுக்குன்னு எனக்கு தெரியலமா அப்படிங்கவும், உடனே ஆதி வந்து பாரதி கிட்ட கேட்கறாங்க, பாரதி நீங்க உண்மையை சொல்லுங்க, உங்க கணவர் யாருன்னு உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும், அப்ப பாரதி வந்து அப்படியே ஆதியை பார்த்துட்டு இருக்கவும் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவரை கொடுக்குறாங்க. அப்போ கவரை வந்து பார்த்ததுமே பாரதி என்ன கவர் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உங்களுடைய கணவர் யாருங்கிறது இந்த கவருக்குள்ள இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை பார்த்ததுமே இவங்க மூணு வந்து அப்படியே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அந்த கவருக்குள்ள இருக்கிற அந்த போட்டோவை வந்து அவங்க எடுக்கிறாங்க.
அப்போ பாரதி வந்து அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே அப்படியே வந்து அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே அவங்க பாட்டியும் தமிழும் வந்து அந்த ஃபோட்டோ வாங்கி பார்த்ததுமே அவங்களும் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பாரதியும் ஆதியும் சேர்ந்து இருக்கிற கல்யாண ஃபோட்டோ தான். இதை பார்த்ததுமே பாரதி வந்து அப்படியே பார்க்குறாங்க. எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமாம் சரவணன் என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.